அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை மூன்று தடவைகள் ஓதுவோம். நாம் எந்த காரியத்தை நினைத்து இந்த துஆவை ஓதுகின்றோமோ அதனை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். இதனை ஓதி முடிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் ஓதுவோம். இன்று துல்ஹஜ்ஜினுடைய இறுதி நாளாக இருக்கின்றது. இன்றைய தினம் முஹர்ரம் மாதத்திற்குரிய தலைபிறை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை மிகச்சிறந்த துஆ மூன்று தடவைகள் ஓதினாலே போதும், அல்லாஹ்வின் உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. பலர் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த துஆவை ஓதி அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யக்கீனோடு இந்த துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். என்ன துஆ என்றால், யா வதூத், யா தல் அர்ஷில் மஜீத், யா ஃபஆலுல் லிமா யுரீத், அஸ்அலுக பிஇஸ்ஸிக அல்லதி லா யுராமு வபிமுல்கிக அல்லதி லா யுதாமு வபிநூரிக அல்லதி மலஅ அர்கான.
அர்ஷிக அன் தக்ஃபியனி ஷர்ர கதா வகதா யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். யா வதூது யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலுல் லிமா துரீத் அஸ்அலுக பிஇஸ்ஸிக அல்லதீ லா யுராமு وبملكك الذي لا يضام وبنورك الذي ملأ أركان عرشك أن تكفيني شر كذا وكذا يا مغيث أغثني يا مغيث أغثني يا مغيث أغثني என்ற இந்த துஆவை நாம் மூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்.